ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பதிமூணாம் தேதி சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. அது என்ன வீடியோனா, rashmika மந்தனா இருக்காங்கல்ல, rashmika மந்தனா ஒரு லிஃப்ட்டுக்குள்ள பிளாக் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆபாசமாக நடந்து போகிற மாதிரி ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டீப் ஃபேக் வீடியோ அப்படின்னு போலீஸார்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, அந்த டீப் ஃபேக் வீடியோவை யார் கண்டுபிடிச்சாங்க? ஃபர்ஸ்ட் டீப் ஃபேக் வீடியோனா என்ன அப்படின்னா, அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டுட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த லேடி வந்து வேற ஆள், ஃபேஸ் மட்டும் rashmika மந்தனாவோட ஃபேஸை எடுத்து அப்படியே மெர்ஜ் பண்ணியிருக்கானுங்க. இதுதான் டீப் ஃபேக் வீடியோ, சரிங்களா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா இந்த ஆள் தான். இந்த ஆள் பேரு நவீன். இந்த ஆள் என்ன பண்றானா, இந்த ஆள் வந்து rashmika மந்தனாவோட தீவிர ஃபேனுங்க. இந்த ஆள் ஆந்திராவில் இருக்கிறான். இந்த ஆள் என்ன பண்றானா, இன்ஸ்டாவில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்றான் rashmika மந்தனா பேர்ல. உடனே என்ன பண்றானா நவீன், இவன் சேனலுக்கு சாரி இவன் அக்கௌண்ட்டுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வேணும், இவன் இவன் அக்கௌண்ட்டு வேற லெவல்ல மக்கள்கிட்ட ரீச் ஆகணும் அப்படின்னு யோசிச்சு rashmika மந்தனாவோட ஃபேஸை எடுத்து வேற ஒரு பொண்ணை ஆபாசமாக நடக்க வச்சு அந்த பாடியையும் rashmika மந்தனாவோட ஃபேஸையும் மெர்ஜ் பண்ணுறான். இப்படி மெர்ஜ் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரம் நினைக்கிறேன், ரெண்டு வாரத்தில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இந்த நவீனுக்கு வராங்க. இதை டெல்லியில் இருக்கிற சைபர் கிரைம் போலீஸுக்கு போகுது. அவங்க விசாரணை பண்ணுறாங்க. அப்போது இந்த நவீன் மாட்டிடுறான். இந்த நவீன் வந்து இசிஇ எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். இவன் வந்து rashmika மந்தனாவோட தீவிர ஃபேனு. உடனே என்ன பண்ணுறான்னா, அதான் தனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக வேணும், தன்னோட சேனல் வந்து வேற லெவலில் ரீச் ஆகணும் அப்படின்னு யோசிச்சு இந்த மாதிரியான விஷயம் பண்ணியிருக்கான். இப்போ இவனை கைதும் பண்ணியிருக்காங்க சைபர் கிரைமில்.